அனைவருக்கும் வணக்கம். CAPF Ex Serviceman Federation of Tamil Nadu, Tamil Nadu Ex Central Armed Police Forces Welfare and Rehabilitation Association ஆகிய அமைப்புகள் இணைந்து நடத்துகிற இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதிலே பெருமை அடைகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். CAPF Ex Serviceman ஃபெடரேஷனுடைய தமிழ்நாட்டினுடைய அதனுடைய தலைவர் திரு டி சேகர் ex-IG அவர்களே, திரு சகோதரர்கள் வின்சென்ட் தாமஸ் அவர்களே, திரு SK Srinivasan அவர்களே, திரு எஸ் விஜயகுமார் அவர்களே, திரு KC Yadav அவர்களே, திரு RM Kadian அவர்களே மற்றும் இந்த அமைப்புகளிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய அன்பிற்குரிய சகோதரர்களே, பணியில் இருக்கக்கூடிய, பணியிலிருந்து ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய, இங்கே குழுமி இருக்கக்கூடிய அன்பார்ந்த துணை இராணுவ படை வீரர்களான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை, மரியாதையை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். சகோதரர் சக நாடாளுமன்ற உறுப்பினர், விடுதலை கட்சிகளுடைய நிறுவன தலைவர் தோழர் திருமாவளவன் அவர்கள் வருகின்றிருக்கிறார். அவரை உங்களோடு சேர்ந்து நானும் வரவேற்கிறேன்.
இந்த நிகழ்ச்சியில் நான் பங்கேற்பதிலே நான் சொன்ன மாதிரி நாங்கெல்லாம் பெருமைப்படுகிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம். காலதாமதமாக வந்ததற்காக சிறிதல்ல, கொஞ்சம் நேரமே ஆயிடுச்சு. அதற்காக உங்களுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கூட்டமைப்பில் பங்கு கொள்ள வேண்டும் என்று இதில் புதுக்கோட்டையை சார்ந்த அறந்தாங்கியை சார்ந்த குணா
ஹலோ, ஈவினிங்களா? ஈவெண்ட்டுக்கு வந்துருங்க. இங்கே எத்தனை மணிக்கு முடியும்னு சொல்லு.
வந்து
இது தேனாம்பேட்டை.
அழைப்பு கொடுத்தார் முதல்ல.
அதான் அதான்
அதை ஒட்டி உங்களுடைய தலைவர்களும்
நான் ஒரு 1 ஹவரில் கால் பண்ணுறேன்.
அழைத்ததற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
முடியும்னு தெரியல, 9 மணிக்கு சொன்னாங்க. இப்போ சொன்னாங்க ஈவெண்ட் முடியும்
நாடாளுமன்றத்தில்
முடியும்னு நினைக்கிறேன். இல்லையா? இதுவா கொளத்தூரா?
திரு வேல்முருகன் சட்டமன்ற உறுப்பினர் வருகின்றிருக்கிறார்.
ஆ, பஸ் அட்ரஸ் அட்ரஸ் அனுப்பிச்சி விட்ருங்க. நீங்கள் வருவீங்களா? ம், சரி. ஆ, ஓகே. ஆ, சரி.
வரவேற்புரை ஆற்றுகிற போது சகோதரர் சொன்னார்,
ஆ.
உங்களுடைய பிரச்சனைகளை இப்போது எங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருவதாக சொன்னார். உங்களை பற்றி எங்கள் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் உங்களுடைய பிரச்சனையை பற்றி இவ்வளவு பிரச்சனை இருக்கிறது என்று இப்போதுதான் தெரிகிறது. எனக்கு முன்னாலே சொன்னவர்கள் குறிப்பிட்டபடி உங்களுடைய இராணுவ வீரர்களுக்கும் அல்லது இராணுவ இந்த துணை இராணுவ படைக்கும் உங்களுடைய பணிகளிலே பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை. இராணுவ படை வீரர்களுக்கு நிகரான, இன்னும் சொல்ல போனால் அவர்களைப் போலவே பல சிரமங்களான காரியங்களை அதில் ஈடுபடக்கூடியவர்கள் தான் நீங்கள். அதில் எந்த விதத்திலையும் எந்த குறையோ நிறையோ கிடையாது. இராணுவ வீரர்களோடு ஒப்பிடலாம். நான் சொல்கிற போது அவர்களை விட நீங்கள் அதிக பணியாற்றுகிறீர்கள் என்று சொல்லக்கூடாது என்கிற காரணத்தினாலே சொல்லாமல் விடுகிறேன். ஆனால் இப்படி சொல்லலாம், அவருடைய பணிக்கு உங்களுடைய பணி எந்த விதத்திலேயும் குறைவானதல்ல என்று குறிப்பிடலாம்.
எங்களுக்கு வரவேற்பு சொல்லுகிற போது வாழ்த்து சொல்லுங்கள், ஆசீர்வாதம் தாருங்கள் என்றுதான் சொன்னார் அவர். நியாயமாக பார்த்தால் எங்களுக்கு நீங்கள் தான் ஆசீர்வாதம் தர வேண்டும். நாடு அமைதியாக இருக்கிறது, மக்கள் அமைதியாக வாழுகிறார்கள், குடும்பங்கள் அமைதியாக வாழ்கிறார்கள். கன்னியாகுமரி தொடங்கி காஷ்மீரம் வரை ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் பரவி கிடக்கிற எல்லையோர பகுதிகளிலே நீங்கள் ஊடுருவலை தடுத்து உயிர் தியாகம் செய்து கடும் குளிரிலும் பனியிலும் வெயிலிலும் மழையிலும் நனைந்து உங்களை வருத்தி கொண்டிருக்கிற காரணத்தினாலே தான் நாட்டுக்குள்ளே இருக்கிற மக்கள் மகிழ்ச்சியோடு நிம்மதியாக வீட்டுக்குள்ளே வாழ முடிகிறது, இருக்க முடிகிறது. நீங்கள் உங்களுடைய மனைவி மக்களை பிரிந்து அங்கே படுகிற சிரமத்தினாலே தான் மனைவி மக்களோடு நாட்டுக்குள்ளே இருக்கிற மக்கள் அவர்களுடைய மனைவி மக்களோடு மகிழ்ச்சியாக நிம்மதியாக வாழ முடிகிறது. அதற்கு தியாகம் செய்பவர்கள் நீங்கள். இங்கே வாழக்கூடிய மக்கள் உங்களுக்கு நன்றி சொல்ல, வாழ்த்து சொல்ல, உங்களுக்கு ஆசீர்வாதம் சொல்ல இங்கே இருக்கக்கூடிய மக்கள் கடமைப்பட்டிருக்கிறார்கள், கடமைப்பட்டுள்ளோம். மிக கடுமையான பணிகளிலே நீங்கள் பணி செய்கிறீர்கள். பாகிஸ்தான், வங்காளதேசம் ஆகிய இந்த எல்லையிலே ஏறக்குறைய கிட்டத்தட்ட 8000 கிலோமீட்டர் தூரம் பரவி கிடக்கிற இந்த எல்லையோர பகுதிகளிலே நாட்டை காக்க தியாகம் செய்கிறீர்கள். மத்திய ரிசர்வ் காவல் படையில் இருந்து, அதே போல இந்தோ திபெத் எல்லை காவல் தொழில்கள், இருக்கிற இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும் பெரும் நிறுவனங்கள், தொழிற்சாலைகள், விமான நிலையங்கள், துறைமுகங்கள், இவை அனைத்தும் பாதுகாப்பாக இருக்கிறது என்றால் அது உங்களாலே தான் பாதுகாக்கப்படுகிறது. அங்கே பணியாற்றுகிற தொழிலாளர்கள் பணி செய்ய வெளியே இருந்து நீங்கள் செய்கிற தியாகத்தால் தான் நாட்டின் கனரக தொழில்களிலிருந்து அனைத்து தொழில்களும் தொழிற்சாலைகளும் காக்கப்படுகின்றன. அதுபோல ஏறக்குறைய 16 விதமான கோரிக்கைகளை நீங்கள் இங்கே தந்திருக்கிறீர்கள்.
இல்லை, சாதாரணமாக அரசாங்கத்திற்கு ஒன்றும் லட்சக்கணக்கான கோடி ரூபாய் நிதி ஒதுக்க வேண்டிய அளவிற்கு பட்ஜெட்டிலே சிரமம் ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு ஒன்றும் பெரிய கோரிக்கைகள் ஒன்றும் இல்லை. சாதாரணமாக நடைமுறையிலே செய்ய வேண்டிய பிரச்சனைகள் தான் இந்த 16 10க்கும் மேற்பட்டவை. அரசு மனம் இருந்தால், பணம் இருந்தால் அல்ல, அரசு மனம் இருந்தாலே நிறைவேற்றக்கூடிய கோரிக்கைகள் தான் பல கோரிக்கைகள். அவற்றை மத்திய மாநில அரசுகள் செய்ய தயக்கம் காட்டக்கூடாது என்கிற குரலை உங்களோடு சேர்ந்து நானும் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன், வலியுறுத்துகிறேன். ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாலே இந்த கூட்டம் நடந்திருந்தால் இந்த கோரிக்கைகள் எல்லாம் நாடாளுமன்றத்திலே கொஞ்சம் அழுத்தமாக வலியுறுத்தியிருக்க முடியும். நாடாளுமன்றத்தினுடைய கடைசி கூட்டத்தொடரே முடிந்து விட்டது. எங்கே பேசுகிற போது பத்திரிகையாளர்களிடத்திலோ வெளியே தான் வலியுறுத்தலாம், அல்லது கடிதங்கள் மூலமாக மீதம் இருக்கிற நாள்களிலே நிறைவேற்ற வேண்டும் என்று மத்திய மாநில அரசுகளுக்கு அனுப்பலாம். பாராளுமன்றத்திலே பேசுவதற்கான வாய்ப்பு இங்கே வந்திருக்கிற எனக்கோ சகோதரர் திருமாவுக்கோ பாராளுமன்றம் நிறைவு பெற்றுவிட்டு இந்த கூட்டத்தொடர் முடிந்துவிட்ட காரணத்தினாலே, லாஸ்ட் ஸ்டேஷனும் முடிஞ்சிட்ட காரணத்தினாலே பேச முடியாது. நாங்கள்லாம் திருப்பி வந்தோம்னா தான் பேசலாம். அதனால அதற்கான வாய்ப்பு இருப்பதாகவே தான் கருதுகிறோம். இருந்தாலும் அதற்கான வாய்ப்பு வந்து நாங்கள் நாடாளுமன்றத்தில் மீண்டும் வாய்ப்பு கிடைக்கிற போது நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கைகளை அழுத்தமாகவே வலியுறுத்துவோம் என்கிற உறுதியை இந்த நேரத்தில் உங்களிடத்தில் எங்கள் சார்பிலே நானும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். வேல்முருகன் இருக்கிறார் சட்டமன்ற உறுப்பினர். சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது. நேற்று பேசுறீங்களா? நேற்றே அவர் பேசியிருக்கிறார். நானும் ஏற்கனவே நாங்களும் நாடாளுமன்றத்தில் சொல்லியிருக்கிறோம், முன்னாலே வலியுறுத்தி இருக்கிறோம். இருந்தாலும் இந்த கூட்டம் நடந்தது, இந்த நீங்கள் கொடுத்திருந்த 16 கோரிக்கைகளையுமே சொல்லி பேசக்கூடிய சந்தர்ப்பம் இப்போது இல்லை நாடாளுமன்றத்தில். சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறார். மீண்டும் வாய்ப்பு கிடைக்கிற போது பேசுவார். என்னுடைய மகன் கூட ராமச்சந்திரன் சட்டமன்ற உறுப்பினர் தான். அவரிடத்திலேயும் கொடுத்து சட்டமன்றத்திலே வாய்ப்பு கிடைக்கிற போது சட்டமன்றத்திலே வலியுறுத்த சொல்லுவேன். என் மகனிடத்திலே மட்டுமல்ல, எல்லா காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள், தோழமை கட்சியில் இருக்கக்கூடிய எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் சரி, தோழமை கட்சியோ ஆளுங்கட்சியோ எல்லோருக்கும் பொதுவான விஷயம்தான் அது. அதனாலே இதில் கட்சி பாகுபாடின்றி, கட்சி வித்தியாசமின்றி அனைவருமே வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறோம்.
ஜம்மு காஷ்மீரிலே நடைபெற்ற இந்த புல்வாமா இன்சிடென்ட்ல பயங்கரவாத தாக்குதலில் 40க்கும் மேற்பட்ட நம்முடைய சகோதரர்கள் உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எல்லாருடைய வீர வணக்கத்தை, வீர அஞ்சலியை இந்த நேரத்தில் நாம் மரியாதையை அவர்களுக்கு வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அவருடைய திருவுருவப் படங்களுக்கு இங்கே மலரஞ்சலி செலுத்தியிருக்கிறீர்கள், செலுத்தியிருக்கிறோம். அவர்கள் இந்திய வரலாற்றிலே என்றைக்கும் அவர்கள் உயிரோடு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இந்திய வரலாற்றிலே என்றைக்கும் உயிரோடு அவருடைய பெயர்கள் இணைந்திருக்கும், அதில் ஒன்றும் சந்தேகமில்லை. ஏற்கனவே 5 ஆண்டுக்கு முன்னாலே நடந்தது, தேர்தலுக்கு முன்னாலே நடந்தது. இந்த அசம்பாவிதத்திலே சில கருத்துக்கள், 2 வகையான கருத்துக்கள் உண்டு. அதுக்குள்ளே நான் செல்ல விரும்பவில்லை. ஆனாலும் இவர்களெல்லாம் உயிர் தியாகம் செய்தார்கள் என்பது உண்மைதான். எனவே அந்த தியாகிகளை இந்த நேரத்தில் நாம் வணங்கவும் போற்றவும் கடமைப்பட்டிருக்கிறோம். நான் மீண்டும் நீங்கள் கொடுத்திருக்கிற 16 கோரிக்கையையும் நான் படிக்க வேண்டியதில்லை. ஏற்கனவே இந்த தீர்மானங்களை உங்களிடத்திலே வாசித்திருப்பார்கள். எல்லாம் உங்களுக்கு தெரிந்த, உங்களுக்கு வேண்டிய, செய்ய வேண்டிய அந்த விஷயங்கள் தான். அது உங்களுக்கு அவை அனைத்தும் தெரியும். நான் மீண்டும் 16ஐயும் படித்து உங்களிடத்திலே நினைவுபடுத்த வேண்டியது அவசியமில்லை என்று நான் கருதுகிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் ஒன்றும் நிதிச்சுமை அரசுக்கு ஒன்றும் கிடையாது. அதனாலே மாநில அரசும் மத்திய அரசும் கண்டிப்பாக இவற்றையெல்லாம் இராணுவ வீரர்களுக்கு இணையான அல்லது அவர்களுக்கு என்னென்ன சலுகைகள் எல்லாம் அதில் இருக்கிறதோ அந்த அத்தனை சலுகைகளையும் துணை இராணுவ படையை சேர்ந்த உங்களுக்கும் கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை நான் உங்களோடு சேர்ந்து மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் வலியுறுத்தி மீண்டும் நான் சொல்லுகிறேன், நீங்கள் செய்கிற தியாகத்தால் தான், உங்களுடைய உழைப்பால் தான், உங்களுடைய அர்ப்பணிப்பால் தான் இந்திய திருநாடு அமைதியாக இருக்கிறது. இந்தியாவுக்குள்ளே வாழக்கூடிய மக்கள் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருக்கிறார்கள். உங்களுடைய நிம்மதியை, மகிழ்ச்சியை தொலைத்துவிட்டு மற்றவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருப்பவர்கள் நீங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் மனைவி மக்களை பிரிந்துவிட்டு அங்கே சென்று கடும் குளிரிலும் பனியிலும் மழையிலும் வெயிலிலும் கிடந்து நாட்டுக்குள் இருக்கிற மக்கள் மனைவி மக்களோடு மகிழ்ச்சியாக இல்லங்களிலே வாழ நீங்கள் செய்கிற தியாகங்களை மக்கள் மதிக்கிறார்கள், போற்றுகிறார்கள். உங்களை வணங்குகிறோம், வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம், போற்றுகிறோம். எவ்வளவு பாராட்டினாலும் தகும். எனவே உங்களுடைய கோரிக்கைகளை களையப்பட வேண்டியதும் அவசியம், நிச்சயம், கண்டிப்பானதும் கூட. அதை மாநில மத்திய அரசுகள் உடனடியாக கவனிக்க வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்தி உங்கள் எல்லோருக்கும் வீர வணக்கத்தை மறைந்தவர்களுக்கு செலுத்தி, உங்களுக்கு வணக்கம் செலுத்தி, உங்களுடைய தியாகத்தை போற்றி அமர்கிறேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். உங்களுடைய குடும்பம், இந்த இறந்த வீரர்களுடைய ஒன்று ரெண்டு குடும்பத்தை சார்ந்தவர்கள் இங்கே வந்திருப்பார்கள் சொன்னார்கள். அவர்களுக்கும் ஸ்பெஷலாக தனிப்பட்ட முறையில் என்னுடைய வீர வணக்கத்தை, மரியாதையை அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் வாழ்த்துக்கள், வணக்கம், நன்றி.